ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிடுச்சு விலகிடுச்சு விலகிடுச்சுன்னு இம்போசிஷன் மாதிரி 10 டைம் எழுதுனா கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.
இல்ல இருக்காங்க, மறைமுக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுட்டு இருக்கு. நேத்தே வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்கிட்ட வந்து பேசியிருந்தாரு. 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவை தான் நாங்கள் வந்து செயல்படுத்தணும், பொதுச் செயலாளராக நான் மட்டும் என்னோட தன்னிச்சையா முடிவை அறிவிக்கலைங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப இன்னைக்கு காலையில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டே கொடுத்திருக்காரு. இந்த ப்ரெஸ் மீட் 1 மணி நேரம் ப்ரெஸ் மீட் டீட்டெயிலாக வந்து பேசியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, முனுசாமி வந்து சொல்லியிருந்தார்ல, நிறைய சீட்டு கேட்டாங்க, அண்ணாமலை முதல்வர் ஆகணும்லாம் சொல்லியிருந்தாங்கலாம் சொல்லியிருந்தார்ல. முனுசாமி சொன்னது தவறான தகவல். மோடியோ அமித்ஷாவோ நட்டாவோ யாருமே என்கிட்ட 20 சீட்டு 15 சீட்டு அப்படிலாம் கேட்கவே கிடையாது. அதே மாதிரி சிஎம் கேண்டிடேட்டை பத்தி அவங்க பேசவே கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே நடக்கவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலையை மாத்தணுங்கிற கோரிக்கை நாங்க வைக்கவே கிடையாது. இது 2 கோடி தொண்டர்கள் பிரியப்பட்டாங்க, அதனால அந்த முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவுல நாங்க உறுதியாக இருக்கிறோம்ங்கிறத சூடு அடிச்சுதான் சத்தியம் இல்ல எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆனா 2 கோடிங்கிறதையும் பதிய வைக்கிறாரு. கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோங்கிறதையும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆமா, என்ன காரணம்னு ஏன் இவ்வளவு பதட்டப்படுறாரு அப்படின்னா, 2021 தேர்தலில் 3% தான் அதிமுக தான் தோல்வி அடைஞ்சது.
ம்.
இப்ப பிஜேபியில இந்த மாதிரி பேச்சு கூட வந்து அதிமுக கொடுக்குற ஓட்டு விழுக விடாம பண்ணிடுவாங்க, அதனால நம்ம தெளிவா மக்கள்கிட்ட நம்ம சொல்லிடணுங்கிறதுக்காக தான் அந்த கேள்விக்கெல்லாம் நீங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி டீட்டெயிலாவே இந்த பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஓகே.
2026 தனியா தான் நாங்க வந்து நிக்க போறோம், தொண்டர்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறோம், கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து நாங்க வந்து மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அதிமுக பாஜக பிரிவு நம்ம பார்க்கணும். கொள்கை ரீதியா பிரிச்சாங்களா? கிடையாது.
ம்.
கருத்தியல் ரீதியா பிரிச்சாங்களா? அதுவுமே கிடையாது. அண்ணாமலை கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னாலதான் வந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க
அதனாலதான் பிரிஞ்சாங்களா?
அப்படின்னு தானே அந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு.
அவர் சொல்றாரு. ஆனா அண்ணாமலை பேசி 2 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கோவமே வந்துச்சு.
அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அடிக்கணும்னு நினைச்சாரு.
ம்.
அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணி எடப்பாடி பழனிசாமி எல்லா கேஸையும் அண்ணாமலை மேல எழுதுங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு.
ஆ.
இப்ப இன்னொரு டாக் என்னன்னா, அண்ணாமலையை மாத்திட்டாங்கன்னா திருப்பி என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக போயிடுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு இப்ப சேர்த்தான் பதில் சொல்லியிருக்காரு அவரு.
ம்.
அண்ணாமலையை மாத்துனா கூட நாங்க கோரிக்கை வைக்கவே கிடையாது, இருந்தாலும் கூட அதிமுக தனிச்சுதான் வந்து போட்டியிட போகுது, கூட்டணி யார் யார் வருவாங்கிறத நீங்க பொறுத்திருந்து நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னவரு இந்த காவேரி பிரச்சனையை வந்து எடுத்துக்கிட்டாரு.
ம்.
பாருங்க, வந்து இந்தியா கூட்டணின்னு வந்து பேர்லாம் வச்சிருக்காங்க, ஆனா ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. கேரளா எடுத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் சண்டை போய்கிட்டு இருக்கு. மேற்கு வங்கத்துல அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடக காங்கிரஸுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு, இவங்களால தண்ணி கூட வாங்கி கொடுக்க முடியல, வேற ஏதாவது வந்து வாங்கி கொடுப்பாங்க. இவர் எப்ப தண்ணி வாங்கியிருக்கணும்னா மேட்டூர்ல நிறைய தண்ணி இருந்தது அப்பெல்லாம் அவங்க கேட்கவே கிடையாதுன்னு சொல்லிட்டு மேட்டூர் அணையில எப்ப எவ்வளவு தண்ணி இருந்ததுங்கிறத புள்ளிவிவரத்தோட வந்து சொன்னாரு.
ம்ஹ்ம்.
கபினியில் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாரு. அதெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரிதான் இருந்துச்சு.
ஆ.
டெல்டாக்காரன் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப டெல்டாக்காரன் இப்ப வந்து அவரை சொல்ல சொல்லுங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து தண்ணீர் இல்லாம இப்ப கருகிட்டு வந்து இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து டெல்டாக்காரரான மு க ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறாருங்கிற கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி பல தொகுதிகள் அடுக்குனாரு. நாங்க வந்து சரி நீங்க தனித்து போட்டிருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்களா, நாங்க 40க்கு 40 ஜெயிப்போம்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நிருபர்கள் கேள்வி கேட்கறதுக்கு அவர் என்ன சொன்னாரு, நாங்க ஆல்ரெடி 7 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற மாதிரி தான் நீங்க புள்ளிவிவரங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. என்ன காரணம்னா 2021 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தாலும் நாடாளுமன்ற தொகுதி, அப்படி பார்த்தா 7 தொகுதியில நாங்க அப்பயே வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்.
இப்ப சிதம்பரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 324 வாக்குகளை தோல்வி அடைஞ்சிட்டோம்.
ஓ!
நாமக்கல்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்மியான வாக்குகள், ஈரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 7800 வாக்குகள் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரங்களோட 324 இப்படிலாம் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப எந்த அளவுக்கு டீப்பா இந்த கால்குலேட்டிவா பண்ணிட்டு இருக்காருங்கிறது தெளிவா புரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி.
ஓ! ம்.
ஆனா எது எப்படியோ என்டிஏ கூட்டணியில மோடியே கூப்பிட்டு பேசினாலும் ஒத்துக்க மாட்டாருன்னு தான் தெரியுது எடப்பாடி.
அப்படியா? இதெல்லாம் எந்த நம்பிக்கையில
அப்படிதான்ப்பா பேசுறப்ப அப்படிதான்ப்பா இருக்கு.
பேசுறப்ப ஏதோ பேசுறாரு.
ஏன்னா 2 கோடி தொண்டர்களுக்கு மதிப்பளிக்கிறோம்னு அவர் சொல்ல சொல்ல இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்லயே அதிமுக தொண்டர்கள் வந்து சத்தம் போட்டாங்க, கத்துனாங்க.
கை தட்டுனாங்க.
நேத்து அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லயே அந்த அதிமுக காரங்களாம் கரகோஷம்லாம் எழுப்புனாங்க.
இல்ல அதிமுக.
இப்ப திருப்பியும் வந்து மோடி கூப்பிட்டாருன்னு எடப்பாடி போனாருன்னா இப்ப வந்து அதிமுக தொண்டர்கள் கைத்தட்டினவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ. ஆமா. அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப ஹேப்பியா தான் இருக்கிறாங்க. இந்த பேசும்போதே தெரியுது அவங்க கிட்ட. இந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்தது. பட் எடப்பாடியும் ஹேப்பியா தான் இருப்பாரு. ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா திரும்ப போவாராங்கிற கேள்வி இருக்குது.
இல்ல அதையும் கேள்வி கேட்டாங்க, நீங்க கற்பனை எதுவும் நீங்க கேள்வி எல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அதுக்கு
ஓ! என் மேல எந்த இதுவுமே இல்ல. நான்லாம் ஸ்டெடியா இருக்கேன்றாரு.
அப்படி சொல்லல அவரு, நீங்களே கற்பனை எதுவுமே பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க அப்படின்றாரு.
ஓகே. அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
ஆனா எது எப்படியோ அண்ணாமலை டெல்லி போயிருக்காருல்ல, அண்ணாமலை ஸ்ட்ரிக்டா உத்தரவு போட்டுருக்காங்களாம், இனிமேல் அதிமுக பத்தி வாயே திறக்க கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு கேள்விதான் சொல்லிதான் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
அ. அ. ம். ஆமா. ஊழல் பட்டியல்லாம் எடுத்துட்டு வந்துடாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால அவர் அமைதியா இருப்பார் இனிமே கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா, அண்ணாமலை எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, இந்த லக்ஷ்மண் கூட லக்ஷ்மண் ரேகா அதை தாண்டக்கூடாது தாண்டக்கூடாது, அடிக்கடி தாண்டிட்டு இருக்கிறது யாருன்னா அவரு தான்.
ம். லக்ஷ்மண் ரேகா.
அதனாலதான் கூட்டணியே பொழந்துட்டு போயிருச்சு.
ஆமா. இப்ப அந்த கோட்டை அழிச்சிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் அமித்ஷாவும் நட்டாவும். ஸோ இங்க வந்து அடுத்தடுத்து என்ன பண்ண போறாரு? ஏன்னா நாளைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் இருக்கு 5ஆம் தேதி. அவர் தலைமையில மாநில நிர்வாகிகள்லாம் வந்து சந்திக்கிறாரு. என்ன முடிவு எடுக்க போறாங்கங்கிறது நாளைக்கு தான் தெரியும்.
பிரதமர் மோடி அந்த 6 நாட்கள்ல 8 பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதன் ஒரு பகுதியாக தெலுங்கானாவுக்கு வந்திருக்காரு.
ம்.
தெலுங்கானால வந்து இந்த மாநில அரசு எவ்வளவு தூரம் மோசமா நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லி விமர்சனம் எல்லாம் பண்ணவரு கேசிஆர் என்கிட்ட வந்தாரு, என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணிக்கிறேன்னு வந்து சொன்னாரு. நான் தான் வேணாம் வேணாம், அவங்க செயல்பாடுகள்லாம் மோசமா இருக்கு, வேணே வேணாம் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்லேயே சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா வந்து எப்படி கேட்டிருப்பாரு? ஒருவேளை நான் வெளியே இருக்கவா இல்ல உள்ள வந்துடவான்னு கேட்டா இவங்க பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்லாம்.
ஆமா, ஆனா எது எப்படியோ ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
எப்பயுமே திரை மறைவா இருக்கிறத ஒன் டு ஒன் வந்து பேசுனதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க அரசியல் தலைவர்கள்.
ஓகே. அது வந்து ஒருவேளை நம்ம ஆள் தானே பி டீம் தான் நினைச்சு சொல்லிட்டாருன்னா அவர் கோச்சிக்க மாட்டாருன்ட்டு.
அந்த இடம் தான் எனக்கு புரியவே கிடையாது.
இன்னும் சந்தேகம் அதிகமாகுது மோடி இப்படி பேசுனதுக்கு அப்புறம்.
ஆமா, அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, திமுக அரசு பேர் மட்டும் தான் சொல்லவே இல்லை, மாநில அரசாங்கம் வந்து கோயிலை வந்து கட்டுப்படுத்திட்டு அதுல வர வருமானத்தை முறைகேடா பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெலுங்கானால இருந்து அம்பு விட்டுருக்காரு தமிழ்நாடை நோக்கி, அது திமுக அரசை நோக்கி.
ம். அது என்ன ராஜஸ்தான் போனாலும் தமிழ்நாடை பத்தி பேசுறாரு, மத்திய பிரதேசலயும் இதுதான் பேசுறாரு. ஓகே, திமுக வந்து அந்த கொள்கை ரீதியா அவங்களுக்கு எதிரான சித்தாந்தத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலதான் எல்லா இடத்துலயும் பேசுறாரு அவர் இப்படி அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு எதிரொலிச்சதுன்னா அது வந்து எல்லா மாநிலங்களையும் எதிரொலிக்கும், அதோட வேவ் வந்து போகும்.
ம்.
அதனால தமிழ்நாடை குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, சொல்லியிருக்காரு. இங்க ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர் வந்து தேர்தல் நேரத்துல உள்நோக்கத்தோட செயல்படுவாங்க, நம்ம அமைதியா இருக்க தமிழ்நாட்டை வந்து அங்க ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட எல்லாம் கவனமா இருந்து செயல்படணும்னு எஸ்பி மோடிக்கு இல்ல, மோடியை பத்தி சொல்லல, அவரு அந்த மாதிரி செயல்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ்பிக்களுக்கும் அந்த கலெக்டர்களுக்கும் வந்து அறிவுரை சொல்லியிருக்காரு.
மோடிக்கு சொல்லியிருக்காரா?
இது எஸ்பிக்கள் கலெக்டர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டுல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க, தேர்தல் வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வருவாங்க, அமைதியை சீர்குலைக்கணும்னு நினைப்பாங்க, கேர்ஃபுல்லா இருந்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே. இப்ப மோடி பேசுனது கலெக்டர்கள் எஸ்பிகள் எதுவும் பண்ண முடியாதுல்ல.
ம். அவர் மோடிக்கே சொல்லல, வேற யாராவது வருவாங்க, அதனால சமூக விரோதிகள் யாராவது வருவாங்க
சமூக வலைதளத்துல இந்த மாதிரி அவதூறுகள் கிளப்பிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்க கண்காணிச்சு உடனே நடவடிக்கை எடுங்க இருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது என்னன்னா, ஆட்சிக்கு எதிராக பேசுனாங்கன்னா அண்ணனை பத்தி யாராவது தப்பா சொன்னாங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதையா?
அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஆவி நிர்வாகம் எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் எத்தனை அமைச்சர்கள் மாறினாலும் அதில் இருக்க சலசலப்பு மட்டும் ஓயவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஆவி நிர்வாகம் 30 லட்சம் லிட்டர் பால் வந்து கொள்முதல் பண்றாங்க.
ம்.
அதை வந்து பச்சை, ஆரஞ்சு, ஊதா அப்படின்னு பல வண்ணங்கள் வந்து கொழுப்பு வந்து பிரிக்கப்பட்டு அந்த பேக்கெட் பண்ணி அனுப்புறாங்க. அதிகமாக வந்து பச்சை நிற பால் பாக்கெட் தான் மக்கள்லாம் வாங்குவாங்க. அதுல வந்து 4.5% கொழுப்புகள் எல்லாமே இருக்கும்.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த பச்சை நிற பால் பாக்கெட்ல தான் லிட்டருக்கு 3 ரூபா கம்மி பண்ணாங்க. இதனால ஆவின் நிர்வாகத்துக்கு ஒரு லிட்டருக்கு 7 ரூபா நஷ்டம் ஏற்படுதுலாம் சொன்னாங்க. இப்ப இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா பச்சை கலர் பாக்கெட்டை விற்பனை கம்மி பண்ணிட்டு இருக்காங்க.
விலை.
50% கடைகள் வந்து கிடைக்கிறதே கிடையாதான்.
ம்.
இன்னும் வந்து 70% கம்மி பண்ண போறதா சொல்றாங்க அந்த பச்சை நிற பால் பாக்கெட்டை. விலையை குறைச்சிட்டு அது
விலை பாக்கெட்டையும் குறைச்சிட்டாங்க. என்ன ஒரு ராஜதந்திரம்.
ம்.
அதான் மக்கள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களாங்கிறது தெரியல. இதுக்கு பதிலாக ஊதா நிறத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அது வந்து 3.5% கொழுப்புகள் நிறைந்தது.
ஓகே.
இது வந்து எல்லா இடங்களையும் கிடைக்குதுங்கிறாங்க. ஆனா ஆவின் நிர்வாகம் டோட்டலா மறுத்துருக்காங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது, எல்லா இடங்களையும் பச்சை நிற பாக்கெட் கிடைக்குது, எதிர்கட்சி பண்ற சதி அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
பட் ஆனா பல இடங்கள்ல இருந்து பச்சை நிற பாக்கெட் கிடைக்கலங்கிறதான் பதிலாவே இருக்கு.
ஆமா. இனிமே அந்த பச்சை பெயிண்ட் அடிச்சு குடுத்தாலும் குடுப்பாங்கன்னு நெனைக்கிறேன், இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா. இன்னொரு பக்கம் அந்த ஆவின் மாரியே ஆம்னி பேருந்துகள் சர்ச்சையும் நீண்ட நாட்களா இருக்கு. அது பல ஆண்டுகளா என்னன்னா, அந்த விடுமுறை வந்தா, தீபாவளி வந்தா, பொங்கல் வந்தாலாம் விலைய வந்து பல மடங்கு நெனச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகப்படுத்திருவாங்க. இப்ப கூட இந்த காந்தி ஜெயந்திய ஒட்டி அந்த 3, 4 நாள் லீவ் வந்தப்ப சென்னை டூ கோவை ரூ. 5000.
5 நாள் லீவுப்பா, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டான்.
5 நாளா? நமக்கு அதுவும் இல்ல. அதனால தெரியல.
நமக்கு இல்ல.
அதனால இந்த சென்னை டூ கோவை வந்து ரூ. 5000 ரூ. 6000லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. சென்னை டூ நெல்லை வந்து 4000, 5000 இந்த மாதிரியான கட்டணங்கள் வந்து கொள்ளை அடிச்சிட்டு இருந்தாங்க ஆம்னி பேருந்து நிறுவனங்கள்லாம். இது வந்து ஆம்னி பேருந்து சங்கங்கள் வந்து ஒரு கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. அதை தாண்டி இவங்க வாங்குறாங்க. அரசு கிட்ட கேட்டா எப்பவும் ஒரே பதில் சொல்லுவாங்க. இந்த சட்டத்துல கட்டணம் நிர்ணயிக்கிறதுக்கு வந்து வழிவகை இல்ல, நம்ம அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது இப்போ வரையும் எந்த தீர்வுமே இல்லை. இப்போ தீபாவளி வேற அடுத்து வரப்போகுது, இந்த ஆயுத பூஜையை ஒட்டி லீவெல்லாம் வரப்போகுது, இன்னும் இது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். மக்களும் தொடர்ந்து வந்து இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா கூட அரசும் கண்டுக்கல. அந்த ஆம்னி பேருந்து சங்கங்களும் நாங்க யாரு எங்க சங்கத்தோட விதியை மீறுறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறோம் அவ்வளவுதான் சொல்லுவாங்க. இவங்க வந்து நம்ம சட்டத்தால பண்ண முடியாது, ஆனா நாங்க சில இதெல்லாம் விதிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்களே தவிர எதுவுமே நடக்கிறது இல்லைங்கிறது தான் இங்க ரியாலிட்டி.
ஆக்சுவலி 5000 ரூபா கோயம்புத்தூருக்குன்னா பஸ்ல போறதுக்கு ஃபிளைட்லயே அவ்வளவுதான்ப்பா வரும்.
ஒரு 4 பேர் ஆமா, ஒரு 4 பேர் போனா என்ன ஆகும்?
ஃபிளைட்ல
ரூ. 20,000 டோட்டலா 4 நாளைக்கு வந்து எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ரூ. 40,000 ஆகும்.
இப்போ மிடில் கிளாஸ் எப்படி பணத்தை சேமிக்க முடியும்? மிடில் கிளாஸ் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், லோயர் மிடில் கிளாஸ் பத்தி யோசிக்கவே முடியல.
ம்.
அவங்களாம் எப்படி போவாங்க?
ஆமா, இதுல அரசு பேருந்துகள் நாங்க அதிகரிக்கிறோம்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து போதுமான அளவு இல்லைங்கிறது தான் இங்க ரியாலிட்டி.
ஆமா, இந்த அதிகாரிகள் அமைச்சர்லாம் உங்களுக்கு சைரன் வச்ச கார்லாம் நீங்க ஈஸியா போயிட்டு போயிட்டு வந்துடுறீங்க, மக்கள் தான் பாவமா இருக்கும்.
ம். ம்.
அரசியல்வாதிகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் வந்து இந்த மாணவ சமுதாயம் தான். அந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்றாங்களா, அவங்க நடவடிக்கையெல்லாம் பார்த்தா சில பேரை ரொம்ப பிரமிப்பா இருக்கு, பயங்கரமா வந்துருவாங்கன்னு தோணுது.
ம்.
சில பேரை பார்த்தா என்னப்பா இந்த ஒரு பேசிக் விஷயம் கூட தெரியாம இருக்க, என்ன இந்த மாதிரி எல்லாம் அடிக்ட் ஆகுற அப்படின்னு தான் இருக்கு. போன வாரம் பார்த்தோம், மேகி அந்த பையன் கேட்டிருக்கான், அம்மா வந்து மேகி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அந்த பையன் சூசைட் பண்ணி செத்து போயிட்டானா.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நேற்று ஒரு சம்பவம் வந்து அரக்கோணத்துல நடந்திருக்கு. இந்த பையன் வந்து கபின் வந்து பேரு, சென்னையில இருக்கிற ஒரு தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்காரு. வீடியோ கேமுக்கு பயங்கர அடிக்ட் ஆயிருக்காரு. அப்பா இல்லை, அண்ணன் வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாரு, அம்மா மட்டும்தான். அம்மா வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து மகனை வந்து பார்த்துருக்காங்க. பொழுதுனைக்கும் வீடியோ கேம் விளாண்டு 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 மூளையில ஏதோ பாதிப்பு ஏற்பட்டு ஆஸ்பத்திரி கூட்டு வரப்போ 2 கையும் கட்டி போட்டுருக்காங்க. ஏன்னா வீடியோ கேம் விளையாடுற மாதிரி தான் கையை அப்படி ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்த்தாலே பதவிப்பா இருக்கு.
ம்.
அப்புறம் அரக்கோணத்துல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்து ஆம்புலன்ஸ் வச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ம்.
இந்த வீடியோ கேமுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. இப்ப வந்து குழந்தைகள் எல்லாமே பேரண்ட்ஸ் எதுவும் கட்டுப்படுத்துறதுக்கு வழி இல்லைன்னு அவங்களே தான் கையில மொபைலை கொடுக்குறாங்க.
ம்.
அதெல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், இல்லாட்டி அவங்களோட வாழ்க்கையை நம்மளே பாழாக்குன மாதிரி வந்துடும்.
ஆமா. வீடியோ கேம்ஸ், அதாவது வீடியோலாம் காட்டி தான் சாப்பாடு ஊட்டுற நிலைமை தான் இருக்கு இப்ப.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மும்பையில் வந்து ஐஐடி இருக்குல்ல, அங்கே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே சைவ உணவு சாப்பிட்ற இடத்துல சில பேர் அசைவ உணவு சாப்பிட்றாங்கங்கிற புகார் வந்து சில மாணவர்கள் கொடுத்ததா சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை வச்சு அங்கே உள்ள கேன்டீன்ஸ்லலாம் ஒரு பேப்பரில் நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருக்காங்க, இங்கே வந்து சைவ உணவு மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அப்போவே இது பெரிய சர்ச்சையாச்சு. இந்த மாதிரி சைவ உணவு அசைவ உணவுன்னு பாரபட்சம் காட்டுறாங்க ஐஐடியில் அப்படின்ட்டு பல எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. இப்போ அதை வந்து உடனடியாக வந்து மும்பை ஐஐடி வந்து மறுத்துட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணலை அப்படின்ட்டு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மாணவர் வந்து சைவ உணவு சாப்பிட்ற இடத்துல போய் அசைவ உணவு சாப்பிட்டார் அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய் வந்து அபராதம் போட்டிருக்காங்க.
ம்.
இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அபராதம் போட்டிருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை பெருசாயிருக்கு. மாணவர் அமைப்புகள்லாம் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
சாப்பாடுங்கிறது அவங்கவுங்க சாப்பிட்றோம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட சைவம் அசைவம் சாப்பிட்றவங்க சேர்ந்து தான் சாப்பிட்றோம், ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க, ஒருவேளை பிடிக்கலன்னா அவங்க தள்ளி உட்காந்து சாப்பிட போகிறாங்க, இது ஒரு அரசியலாக பண்ணது மும்பை ஐஐடின்னு சொல்லி மாணவர் அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். மும்பை ஐஐடி மட்டும் இல்ல, எல்லா ஐஐடிலயுமே இந்த உணவு பிரச்சனை இருக்கு.
ம். ஆமா, அதுவும் ஒரு அந்த ஹிமாச்சல் ஐஐடின்னு நினைக்கிறேன். அவர் அந்த இயக்குனரே வந்து அங்க மாமிசம் சாப்பிட்டா நம்ம நல்லா இருக்க முடியாதுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ம்.
இப்ப சென்னை ஐஐடி நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அது ஒரு சம்பவம் நடந்திருக்கு இங்க, இதே சைவம் அசைவ உணவை வச்சு.
ஆமா. ஆமா. நியூஸ் கிளிக் செய்தி நிறுவனம் அவங்களுக்கு தொடர்புடைய ஒரு 30 இடங்கள்ல நேற்று டெல்லி போலீஸ் வந்து ரைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். மும்பையில கூட சில இடங்கள்ல வந்து ரைடெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நியூஸ் கிளிக்கோட எடிட்டர் இன் சீஃப் பிரபீர் அவரையும் அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர் ஹெட்டையும் வந்து கைது பண்ணியிருக்கு டெல்லி போலீஸ். இவங்களுக்கு 7 நாள் வந்து நீதிமன்ற காவலும் வந்து விதிச்சிருக்காங்க. இவங்களை எந்த சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்கன்னா, unlawful activities prevention act UAPA இந்த சட்டத்தின் கீழே கைது பண்ணணும்னா எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம எந்த பேப்பர்ஸுமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்க முடியும். இதனால தான் வந்து இதுக்கு வலுத்த கண்டனங்கள் வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கருத்து சுதந்திரத்தை நசுக்குது இந்த பிஜேபி அரசாங்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா, அப்புறம் இந்தியா கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து கருத்து சுதந்திரத்தை முழுக்க முழுக்க நசுக்கிறாங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று அவங்கெல்லாம் சில பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சாங்க டெல்லி போலீஸ். அப்போ வந்து என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அவங்க வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கினதா ஒரு விஷயம் இருக்கு. சீன நிறுவனத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க சீனாவை பத்தி ஆதரவா எழுதுறதுக்குங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி வெளிநாட்டு பயணங்களை ஒட்டி விசாரிச்சது மட்டும் இல்லாம அந்த ஷகீன் பாக் போராட்டம், சிஏஏ சட்டத்துக்கு எதிராக டெல்லியில நடந்ததில்லை, அந்த போராட்டத்தின் போது எழுதப்பட்ட கட்டுரை பத்தியும் விவசாயிகள் போராட்டம் பத்தி எழுதப்பட்ட கட்டுரை பத்தியும் விசாரிச்சதா வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ கட்டுரைகளை பத்திலாம் விசாரிக்கிறாங்க, இது எங்கேயுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்திருக்கு.
ம். ம்.
ஆனா அனுராக் தாக்கூர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது சட்டத்தின்படி அவங்கவுங்க அந்த ஏஜென்சிஸ் வந்து அவங்க வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இது போக போக தான் தெரியும் இன்னும்.
இந்த நியூஸ் கிளிக் மட்டும் முதல்ல நடக்கல, இதுக்கு முன்னாடி பிபிசி அலுவலகத்துல போய் ரைடு பண்ணாங்க. அது எந்த சமயத்துலன்னு பார்க்கணும். மோடியை பத்தி ஒரு ஆவணப்படம் வெளியிட்டதுக்காக, குஜராத்ல நடந்த அந்த படுகொலையை பத்தி ஆவண படம் வெளியிட்டதுக்காக பிபிசி அலுவலகத்திலே ரைடு நடத்தப்பட்டது. தி ஒயர் அலுவலகத்துல வந்து ரைடு நடத்தப்பட்டிருக்கு.
NDTV, News Laundry, Dainik Times இப்படி நிறைய பத்திரிகைகள்ல வந்து நடந்திருக்கு அலுவலகங்கள்ல. இது தொடர்ச்சியா இருக்கு. பட் ஆனா
இது எந்த அலுவலகம்னு பார்க்கணும். பிஜேபிக்கு எதிராக விமர்சனம் வைக்கப்படுற அலுவலகம் தான் அந்த ரைடு வந்து நடந்திருக்கு. பிஜேபிக்கு ஆதரவாகவோ அவங்களுடைய போற்றத்தக்க வகையிலோ எழுதுனா அவங்களுக்கு ரைடு இது வரைக்கும் போகவே இல்லை.
போகவே இல்லைங்கிறது இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கே தெரியுது.
ம்.
ஓகே, இதுல வந்து எல்லாரும் கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அரசு தரப்புல இது நார்மலான ஒரு விஷயங்கிற மாதிரி தான் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
போக போக தான் தெரியும். இன்னொரு விஷயம் வந்து டெல்லி போலீஸ்க்கு எதிராக வந்து மஹுவா மொய்த்ரா இருக்காங்கல்ல, திரிணாமுல் காங்கிரஸ், அவங்கள வந்து டெல்லி போலீஸ் அப்படியே குண்டுக்கட்டா தூக்கிட்டு போற வீடியோ காட்சிகள் வந்து இணையத்துல பரவிட்டு இருக்குது.
ம்.
என்ன மேட்ரு அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க டெல்லியில.
ம்.
அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதியே ஒதுக்கல, ஒரு 15,000 கோடி அளவுல நிதி வந்து எங்களுக்கு வரவே இல்லை மேற்கு வங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி மம்தா வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் அபிஷேக் பானர்ஜி, மஹுவா மொய்த்ரா உள்ளிட்ட திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள், நிர்வாகிகள்லாம் போய் டெல்லியில தர்ணா போராட்டம் பண்ணாங்க.
ம்.
முதல் நாள் வந்து இதிலே பண்ணாங்க, ராஜ்காட் அந்த காந்தி நினைவிடத்துல பண்ணாங்க. அடுத்த நாளான நேத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அமைச்சர் கிராம மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்துக்கு வெளியே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அங்க வந்து அமைச்சர் நிரஞ்சன் ஜோதியை பார்க்கணும் நாங்கன்னு சொல்லிட்டு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. 9 மணி வரையும் அவங்க கலையவே இல்லை. அங்க வெளியே தர்ணா பண்ணிட்டு இருந்ததுனால அவங்கள வந்து டெல்லி போலீஸ் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மஹுவா மொய்த்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல ஒரு சிட்டிங் எம்பிக்கே இதுதான் நிலைமை, ஷேம் மோடி ஷேம் அமித்ஷா அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்கள டீடைன் பண்ணி வச்சிருந்தாங்களாம். இரவுக்கு மேலே, அதாவது சன்செட்டுக்கு அப்புறம் பெண்களை வந்து காவல் நிலையத்துல இது வைக்கக்கூடாது, இவங்க என்னைய வச்சிருந்தாங்கங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையுமே வந்து போட்டிருக்காங்க மஹுவா மொய்த்ரா.
ஓகே, அவங்க வெஸ்ட் பெங்கால் எம்பி.
ம்
வெஸ்ட் பெங்காலை பத்தி பேசுறப்ப வெஸ்ட் பெங்கால இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு டெங்கு காய்ச்சல் தான் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் 36,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம்.
ம்
கல்கத்தால தான் மிகப்பெரிய எண்ணிக்கையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அரசாங்கம் வந்து டெங்கு கட்டுப்படுத்த முடியாம தடுமாறிட்டு இருக்கிறதா தான் தரவுகள் எல்லாமே தெரியுது. எதிர்கட்சிகளை வச்சு அரசியல் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ம்
ஆனா 36,000 கேஸுங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியல. எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்து நிரம்பி வந்து வழிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம் 36,000 கேஸா?
36,000 கேஸுங்கிறாங்க.
நிறைய உயிரிழப்புகள் நடந்துகிட்டே இருக்கான். ஏன்னா டெங்கு பாதிக்கப்பட்டு உடனடியாக நீங்க சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடணும். இதனால WHOவுமே இப்போ வந்து ஒரு குறிப்புகள் அடங்கிய ஒரு வரையறையும் வெளியிட்டிருக்காங்க. காய்ச்சல் வந்துச்சுன்னா தலைவலி இல்லை உடம்பு வலி, காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்க பரிசோதனை பண்ணுங்க. பரிசோதனையில டெங்கு உறுதியாச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிருங்கன்னு தான் WHOவுமே சொல்றாங்க.
ம்.
அதனால இது ரொம்ப கவனமா தான் இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டிலே டெங்கு பரவல் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. மாநகராட்சி ஆணையருக்கே டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்குங்கிறப்ப
ம். ஆமா.
கவனமா இருக்கணும் நம்ம.
ம். இன்னொரு விஷயம்னா சிக்கிம்ல வந்து மேக வெடிப்பு ஏற்பட்டு அங்க கனமழை பெஞ்சுது. அதுல வந்து தீஸ்தா நதியில வந்து நீர் வந்து யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேகமா அடிச்சுட்டு போகுது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போதே ரொம்ப பதபதைப்பா தான் இருந்தது. பல சாலைகள் வந்து அடிச்சு அப்படியே தள்ளிட்டு போகப்பட்டிருக்கு. நேஷனல் ஹைவேஸ்லாம் அந்த ரிவரோட சேர்ந்து போயிட்டு இருக்குது. அந்த ரிவருக்கு மேல கட்டப்பட்டிருந்த ஒரு 8 பாலங்கள் வந்து அடிச்சுட்டு போயிருக்கு. இதே மாதிரி வந்து இங்க ராணுவ அதிகாரிகள் ஒரு 23 பேர் வந்து மாயமாயிட்டாங்க, எங்க இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி ராணுவமே வந்து சொல்லியிருக்காங்க. இதுவரை 3 பேர் தான் பலியாயிருக்கதா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா மீட்பு பணிகளை இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல வந்து ஒரு 15,000 மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு வந்து அரசு கணிச்சிருக்கு. பட் சிக்கிம் மாநிலமும் மக்களும் வந்து சீக்கிரம் மீண்டு வரணும் இதுல இருந்து.
நிச்சயமா. அதே மாதிரி இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் தொடர்ந்து பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிறவர் வந்து கனடாவுல சுட்டு கொலை செய்யப்பட்டார் மர்ம நபர்களால.
ம்.
அந்த மர்ம நபர்கள் இந்தியாவை சேர்ந்தவங்க தான். இந்திய அரசுக்கும் அந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இந்திய அரசாங்கம் மறுத்திருந்தாங்க.
ம்.
இங்க இருக்க நம்ம நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா போனப்ப கூட அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நீங்க அந்த விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்கணும், என்ன நடந்திருக்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த நேரத்துல இந்தியாவில் இருக்கிற 41 கனடா தூதரக அதிகாரிகளை உடனடியாக வெளியேறணும்னு சொல்லிட்டு இந்தியா உத்தரவு போட்டிருக்கு. 10ஆம் தேதிக்குள்ள அவங்க வெளியே போகணுமா இந்தியா விட்டு.
ம்.
ஆனா கனடா எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க உணர்ச்சி வசப்பட மாட்டோம், நாங்க இந்த விஷயத்துல பொறுமையா தான் நாங்க வந்து அணுகுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
பட் இந்திய அரசாங்கம் பதட்டப்படுதுன்னு சொல்லிட்டு கனடா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
ராகுல் காந்தி எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுறாரு. பல அவதாரங்களை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
போட்டரை சந்திக்க போனாரு, போட்டராகவே வந்து மாறினாரு. அப்புறம் அமிர்தசரஸ் போனாரு, அங்க போய் பாத்திரங்கள்லாம் வந்து கழுவி வச்சுக்கிட்டு இருந்தாரு, செப்பல்கள் எல்லாம் கூட வந்து வாங்கினாரு. அதே மாதிரி கோவா போயிருந்தாரு. கோவால இருந்து ஒரு குட்டி நாயை வாங்கிட்டு போய் சோனியா காந்தி அவருடைய அம்மாவுக்கு வந்து பரிசா வந்து கொடுத்துருக்காரு.
ம். ஓஹோ.
காங்கிரஸ் கட்சிக்காரங்க சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குன்னு போட்டுலாம் ஹேஷ்டாக் போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ஓகே. ஏதோ போற இடத்துலலாம் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம்.
இந்த அன்பு கூட்டணிக்குள்ள இருக்கணும்.
ம்.
ஆனா பாரு, ஆம் ஆத்மி கட்சி வந்து தன்னிச்சு வந்து மத்திய பிரதேசத்துல வேட்பாளர்ல அறிவிச்சிருக்காங்க அங்க.
ஆமா. ம்.
அப்ப காங்கிரஸ் வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, கம்யூனிஸ்ட் வந்து நிப்பாட்டுவாங்க.
எல்லாருமே நிப்பாட்ட தான் போறாங்க. பட் அதெல்லாம் வந்து சட்டமன்றத்துக்கு கிடையாது, நாடாளுமன்றத்துக்கு தான்.
ம்
ஆம் ஆத்மில அந்த எம்பி சஞ்சய் சிங் வீட்லயும் இன்னைக்கு ரெய்டு போயிட்டு இருக்குது. அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல ஏற்கனவே துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா உள்ள இருக்காரு.
ம்
அடுத்து இவரையும் தூக்கி உள்ள வைக்கலாம்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ அதனால ரெய்டு போயிட்டு இருக்குது.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இயற்பியல் அந்த பிசிக்ஸுக்கான நோபல் பிரைஸ் இந்த ஆண்டுக்கானதை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. 3 பேர் அதை பகிர்ந்து எடுத்துக்க போறாங்க. ஒருத்தர் வந்து பியரி அகோஸ்டினி, இன்னொருத்தவங்க வந்து ஃபெரன்ஸ் கிரவுஸ், மூன்றாவது நபர் வந்து ஆனி ஹியூலியர். இவங்க 3 பேருக்கும் வந்து நோபல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நோபல் அவார்டு வினரை பத்தி நீ சொல்லியிருக்க, அதனால நம்மளும் அவார்டு கொடுத்துடலாம்.
ம். ம்ஹும்.
மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் பஞ்சாயத்து மறைமுகமா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
ஆ.
இங்கிருந்து மாதிரி அங்கிருந்து இவரு, இங்கிருந்து அவரு.
அப்படியா?
அவரும் திமுக அப்படின்னு சொல்லவே கிடையாது. கோயில் நிலங்களை, ஆமா, நீ என்ன நினைச்ச?
ஓ, அந்த மாதிரி மறைமுகமா சொன்னீங்களா? நான் மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க போல, அதிமுக பிஜேபி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க திமுக பிஜேபியே மறைமுக கூட்டணி.
இல்ல, அது சில பேர் விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ.
இவங்க பாருங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், வெளியதான் அடிச்சுக்கிறாங்கலாம் சொல்லுவாங்க. பட் ஆனா அது பாக்குறோம் அப்படி நமக்கு தெரியல.
ம். ஆ.
சரி, பஞ்சாயத்துங்கிறத வச்சிடலாம், கொடுத்துடலாம்.
திமுகவும் பிடிமா.
ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் பஞ்சாயத்துங்கிற விருதை கொடுத்துட்டு ட்விட்ஸ் நியூஸை பாத்திரலாம்.
ம். Okay.
Fresh vegetable juice,
எழுது, இனிமே இங்கிலீஷ்ல போர்டு வைக்க மாட்டேன், 100 தடவை எழுதுன்ட்டு வடக்கன்ஸ்ட சொல்றாங்களாம்.
the friends we expect அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் படத்துல வர ரஜினிக்கு வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
The friends we get, இது அவர் படத்துல வர.
ஹேங் ஓவர் படத்துல வர ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து எதுவுமே உருப்படியா செய்ய மாட்டாங்க, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உபத்திரமா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தூங்கும் வசதியுடன் வந்தே பாரத் ரயில் நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் அறிமுகம்.
அதற்காக மற்ற ரயில்களில் தூங்கும் வசதியை நீக்கிட மாட்டீங்களே?
அதை பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நேரத்தை குறைச்சிருக்காங்களாமே, அதிகப்படுத்தியிருக்காங்க.
ஏன்னா நேரத்தை வந்து என்ன மேட்டர்னா, இப்ப நெல்லை எக்ஸ்பிரஸ்ன்னு வச்சுக்கோவேன், இப்ப இங்கிருந்து 8 மணி நேரத்துல போகுதுன்னா அது 9 மணி நேரத்துல போகுமா?
ஏன்னா இது அப்பதானே கம்மியா தெரியும் வந்தே பாரத். அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எது என்ன ஒரு இதுன்னு தெரியலப்பா. கடைசியா ஆட்டுப்பண்ணை வைக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்புக்கன்னு சொல்லிட்டு அதை ரஜினி ஒருத்தர் சொன்னாரு.
ஓ, ஆமா, அடுத்த படத்தை சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்ட்டு இவர் எல்லா பிரஸ் மீட்டுக்கும் வர்றாரு, ஐடியா கொடுக்குறாரு எல்லாருக்கும்.
அந்த மாதிரி யாரு விசாரிக்கணும். ஓகே, ஷோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.